நடிகர் பாபி சிம்ஹா அவர்களுடைய காரானது இப்போ மிகப்பெரிய விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது ஒட்டுமொத்த சினிமா பிரபலங்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அந்த விபத்தானது எப்படி நடந்துச்சு, யாருக்கு என்ன அடிபட்டுச்சு, இப்போ நடிகர் பாபி சிம்ஹா அவர்கள் எப்படி இருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். தமிழ் சினிமாவுடைய ரொம்பவே பிரபலமான நடிகர்கள்ல ஒருவரா வலம் வந்துட்டு இருக்கவர் தான் பாபி சிம்ஹா அவர்கள். இவருடைய யதார்த்தமான நடிப்புக்குன்னே லட்சக்கணக்கான ரசிகர்கள் இவருக்காக இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ நம்ம யாருமே எதிர்பார்க்காத வகையில நடிகர் பாபி சிம்ஹா அவருடைய காரானது சென்னையில மிகப்பெரிய விபத்துக்கு உள்ளாகி இருக்கதாகவும் அந்த விபத்துல கிட்டத்தட்ட மூன்றுக்கும் மேற்பட்டோருக்கு பலமான காயங்கள் ஏற்பட்டிருக்கதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த விபத்தானது எப்படி ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, பாபி சிம்ஹாவுடைய அப்பாவை வீட்டுல இறக்கி விட்டுட்டு ரிட்டர்ன் வரும்போது பாபி சிம்ஹாவுடைய கார் டிரைவரான புஷ்பராஜ் அவர்கள் மது போதையில அவரால் காருடைய வேகத்தை கட்டுப்படுத்த முடியாம இப்படி ஒரு மிகப்பெரிய விபத்தை ஏற்படுத்தியிருக்கதாகவும் அந்த விபத்தால கிட்டத்தட்ட ஆறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் சேதமானதாகவும் மூன்றுக்கும் மேற்பட்டோருக்கு பலமான காயங்கள் ஏற்பட்டிருக்கதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அதே சமயத்துல இந்த விபத்துல பாபி சிம்ஹா அவர்களோ இல்ல அவருடைய குடும்பத்தை சார்ந்த யாருமே காருக்குள்ள இல்ல அப்படின்ற இன்னொரு முக்கியமான தகவலும் இப்ப வெளியாகி இருக்கு. மேலும் இந்த விபத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கு இப்போ சென்னையில உள்ள மருத்துவமனையில ரொம்பவே தீவிர சிகிச்சை அளிச்சிட்டு வந்துட்டு இருக்கதாகவும் அதுக்கான முழு செலவையும் பாபி சிம்ஹா அவர்களே ஏத்துப்பாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம இப்போ இந்த ஒரு செய்தியை கேள்விப்பட்ட பல சினிமா பிரபலங்கள் அதிர்ச்சிக்கு உள்ளாகி பாபி சிம்ஹா அவர்களுக்கு டைரக்டா போன் மூலியமா தொடர்பு கொண்டு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் இப்போ பாபி சிம்ஹா அவர்களுடைய காரானது இப்படி ஒரு மிகப்பெரிய விபத்துக்கு உள்ளானதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம tamil tube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.